அனைவருக்கும் வணக்கம். இன்றைக்கி என்ன பார்க்க போகிறோம்னா, பென்னாகரத்தில் அமைந்துள்ள தருமபுரி தலைமை மருத்துவமனையில் பணிபுரியும் அலுவலர்களின் விவரங்கள் மற்றும் கடந்த 3 வருடங்களில் அரசு வரவு செலவு, அதே போல் என்னென்ன துறைகள் செயல்பாட்டில் இருக்குது, அதே மாதிரி எவ்வளோ மக்களுக்கு இது பயனுள்ளதாக இருக்குதுன்னு சொல்லி முழு விவரம் தான் பார்க்க போகிறோம். இத்தகவல் வந்து தகவல் அறியும் உரிமை சட்டத்தில் வாங்கினது. நான் உங்களுக்காக அதை என்னோடய பின்னோட்டத்தில் பதிவிடுறேன். இப்போ ஆரம்பிக்க சொல்கிறேன், கேளுங்க என்னன்னு சொல்லிட்டு. இப்போ பார்த்தீங்கன்னா எவ்வளோ பேர் வேலை செய்கிறாங்கன்னு மருத்துவமனையில்னு பார்த்தீங்கன்னா 21 மருத்துவர்கள், 40 செவிலியர்கள், பணியாளர்கள் 35. அடுத்து பார்த்தீங்கன்னா கடந்த 3 வருஷத்துக்கான வரவு செலவு எவ்வளோன்னா 2022-23 வந்து 23,82,100. அதே மாதிரி 23-24க்கு வந்து 1,10,27,000. அதே மாதிரி 24-25 வந்து 74,85,000. அதே மாதிரி 3 ஆண்டில் வந்து ஒதுக்கிய நிதியில் வந்து செலவு செஞ்ச விவரம்னு பார்த்தீங்கன்னா எக்யூப்மெண்ட்ஸு, அதே மாதிரி ட்ரக்ஸு, பட்ஜெட் பார்த்தீங்கன்னா 2022-23 வந்து 1 கோடி. அதில் வந்து autoclave vertical, blood bank refrigerator, ultrasound scan machine, அதான் எக்யூப்மெண்ட்ஸ் வாங்கியிருக்காங்க. அதே மாதிரி ட்ரக்ஸ்ன்னு பார்த்தீங்கன்னா டேப்லெட்ஸு, பேராசெட்டமால் 500 mg, அதே மாதிரி செஃப்ரிசைன் 10 mg, அதே மாதிரி குளோரோஃபெனராமினி 4 கிராம், அடுத்து வந்து ரேனிட்ரின் 150 கிராமு. அடுத்து பார்த்தீங்கன்னா 2023-24 வந்து டிஃப்ரிபி ஐசியூ கோட், அப்புறம் இன்ஃபியூசன் சைரிங். இதை பார்த்தீங்கன்னா அடுத்த ட்ரக்ஸ்ன்னு பார்த்தீங்கன்னா பேராசிட்டமால் 500 mg, அதே மாதிரி செஃப்ரிசன் 10 mg, அடுத்து வந்து குளோரோஃபெனாரிமின் 4 mg, அடுத்து வந்து ரேனிட்ரைன் 150 mg. இது வந்து 1.20 கோடி. 2024-25ஓட செலவுகள் பார்த்தீங்கன்னா ECG machine, அப்புறம் இன்குபேட்டர் டிரான்ஸ்போர்ட், அப்புறம் லேப்ரோஸ்கோப். அடுத்து ட்ரக்ஸில் பார்த்தீங்கன்னா பேராசிட்டமால் 500 mg, அடுத்து செஃப்ரிசைன் 10 mg, அடுத்து குளோரோஃபெரான்ராமினி 4 mg, அடுத்து வந்து ரேனிட்ரைன் 150 mg. இதோட பட்ஜெட் பார்த்தீங்கன்னா 1.30 crore. அடுத்து பார்த்தீங்கன்னா மருத்துவமனையில் தற்போது செயல்படும் OPD, IPD, ஆய்வகம், பிரசவம், அவசர சிகிச்சை உள்ளிட்ட பிரிவுகளின் விவரம். ஓபின்னா அவுட் பேஷண்ட்டு.
அது வந்து ஐபினா இன்பேஷண்ட் டிபார்ட்மெண்ட்டு. மேலும் வந்து இந்த ஹாஸ்பிட்டலில் வந்து out patient department, inpatient department, அப்புறம் லேபு, அப்புறம் பிரசவிக்கும் அறை, அவசர சிகிச்சை உள்ளிட்ட பிரிவுகள் செயல்பட்டு வந்துட்டுருக்கு. அடுத்து பார்த்திங்கன்னா, அதாவது இந்த வருட நிதியாண்டு, அதாவது 2024-25 நிதியாண்டில் புறநோயாளிகள்னு பார்த்தீங்கன்னா 4,97,173. அதே மாதிரி உள்நோயாளிகள்னு பார்த்தீங்கன்னா 12,907 இருக்காங்க. மருத்துவமனையின் காலி பணியிடங்கள்னு பார்த்தீங்கன்னா மொத்தம் 19 இருக்குது. அதில் வந்து பல் மருத்துவர் 1, அதே மாதிரி மருந்தாளர் 1, அப்புறம் ஆஃபீஸ் அசிஸ்டண்ட் 1, அடுத்து ஹவுஸ் ஒர்க்கர் 5, அப்புறம் சோசியல் ஒர்க்கர் 3, அப்புறம் எக்ஸ்ரே அட்டண்டன்ட் 1, அடுத்து இசிஜி டெக்னீஷியன் 1, அப்புறம் சீஃப் எக்ஸ்ரே டெக்னீஷியன் 1, அடுத்து லேப் டெக்னீஷியன் 2, அப்புறம் மெட்டர்னிட்டி அசிஸ்டன்ட் 1, அடுத்து வந்து எம்என்ஏ 2. அதாவது எம்என்ஏனா மினி நியூட்ரிஷன் அசிஸ்டண்ட். மொத்தம் 19 பேர் இருக்காங்க. அடுத்து பார்த்தீங்கன்னா புகார் எண்ணிக்கை. இப்போ இந்த வருஷம் வந்த புகாரில் ஒரே ஒரு புகார் தான் வந்திருக்கு. அது வந்து இப்போ இணை இயக்குநர் நலப்பணி அலுவலகத்தில் நடவடிக்கைகள் உள்ளதுன்னு குறிப்பிட்டிருக்காங்க. அடுத்து மருத்துவமனை 24 மணி நேரமும் அவசர சேவை உள்ளது. ஒவ்வொரு ஷிஃப்டிலும் பணியாளர் சுழற்சி முறையில் பணியமர்த்தப்பட்டு பணி செய்து வருகிறார்கள். எத்தனை பிரிவுகள் உள்ளதுன்னு பார்த்தீங்கன்னா புறநோயாளிகள் பிரிவு, குழந்தைகள் பிரிவு, அவசர சிகிச்சை பிரிவு, எலும்பு சிகிச்சை பிரிவு, மயக்கவியல் பிரிவு, உள்நோயாளிகள் பிரிவு, ஆண்கள் பெண்கள் குழந்தைகள் உட்பட, பச்சிளம் குழந்தைகள் பிரிவு, அறுவை அரங்க பிரிவு, கர்ப்பிணி பெண்கள் பிரிவு, கண் மருத்துவ பிரிவு, குருதி வங்கி பிரிவு, ஆய்வக பிரிவு, இளம் வளர் பருவத்தினர் பிரிவு, விஷமுறிவு பிரிவு, அடுத்து ஸ்கேன் பிரிவு. மொத்தம் 15 பிரிவு இருக்குது. கடந்த 3 நிதியாண்டில் சுகப்பிரசவம் மற்றும் அறுவை சிகிச்சையின் மூலம் பிறந்த குழந்தைகளின் எண்ணிக்கை 2022-23 நிதியாண்டில் வந்து 646 ஆண்கள், 604 பெண்கள். 2023-24 767 ஆண்கள், 708 பெண்கள். 2024-25 வந்து 712 ஆண்கள், 553 பெண்கள். இது வரைக்கும் கடந்த 3 நிதியாண்டில் எந்த ஒரு குழந்தையும் பிரசவத்தால் இறக்கலன்னு குறிப்பிட்டிருக்காங்க. அடுத்து வந்து என்னென்ன துறை இருக்குதுன்னு பார்த்தீங்கன்னா எலும்பு சிகிச்சை மருத்துவத்துறை, மயக்கவியல் மருத்துவத்துறை, மகப்பேறு மருத்துவத்துறை, காது மூக்கு தொண்டை மருத்துவத்துறை, அடுத்து கண் மருத்துவத்துறை, அடுத்து பொது மருத்துவத்துறை, அப்புறம் கதிரியக்கல் மருத்துவத்துறை, அடுத்து குழந்தைகள் நல மருத்துவத்துறை, அடுத்து மனநல மருத்துவத்துறை. மொத்தம் 9 துறைகள் உள்ளது. அடுத்து வந்து 15 அதாவது அவசர வாகனத்து அவசர உதவிக்கு பயன்படுத்தப்படும் ஆம்புலன்ஸ் பார்த்திங்கன்னா 2 இருக்குது. அடுத்து வந்து அதாவது தருமபுரி மாவட்ட தலைமை மருத்துவமனை கீழாக மொத்தம் 8 ஆரம்ப சுகாதார நிலையங்கள் வந்து செயல்பட்டுருக்கு. நன்றி.